Praise the Lord. Hallelujah. 1000 ஆண்டு கால ஆட்சி வரும் பொழுது இஸ்ரவேலில் ஒரு பெரிய மகிழ்ச்சி ஒரு கரை புரண்டு ஓடும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு பிரியமானவர்களே, காரணம் என்ன? அடிமைத்தனங்கள் முடிந்து ஒரு மகிழ்ச்சியின் வெள்ளம், இயேசுவே ஆளுகை செய்கிறவர். அந்த மகிழ்ச்சியின் நாட்கள் வரும் பொழுது, ஆம், நாம் யாரும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. இக்காலத்து நெருக்கங்கள், இக்காலத்து பாடுகள், அவைகளெல்லாம் நம்மை ஒரு நாளும் ஆமென் சேதப்படுத்த முடியாது. இனி வரப்போகிறோம் மகிமைக்கு அவைகள் ஒப்பானவைகள் அல்ல. ஆண்டவரை துதித்து அவரை மகிமைப்படுத்தி பாடுவோமா? இஸ்ரவேலே பயப்படாதே, வழியும் சத்தியமும் ஜீவனும் அவரே. நம்மை தெரிந்து கொண்டவர், நம்மை பெயர் சொல்லி அழைத்தவர், அவரை மகிமைப்படுத்தி பாடுவோம். இஸ்ரவேலே பயப்படாதே, நானே உன் தேவன். இஸ்ரவேலே பயப்படாதே, நானே உன் தேவன். வழியும் சத்தியமும் ஜீவனும் நானே. வழியும் சத்தியமும் ஜீவனும் நானே. உன்னை நானே தெரிந்து கொண்டேனே, உன் பெயர் சொல்லி நான் அழைத்தேனே. ஒருபோதும் நான் கைவிட மாட்டே, கைவிட மாட்டே. வழியும் சத்தியமும் ஜீவனும் நானே. வழியும் சத்தியமும் ஜீவனும் நானே. இஸ்ரவேலே நீ பயப்படாதே. ஆமென், அல்லேலூயா. ஏசாயா தீர்க்கதரிசியினுடைய புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது. இதோ தேவனே என் ரட்சிப்பு, நான் பயப்படாமல் நம்பிக்கையாயிருப்பேன். கர்த்தராகிய யெகோவா என் பெலனும் என் கீதமுமானவர், அவரே எனக்கு ரட்சிப்புமானவர். அல்லேலூயா. அவரே நம்முடைய ரட்சிப்புமானவர். ஏசாயா 12:2 அழகாக சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய ஆமென் நாட்கள் நமது பூமியில் வரும் பொழுது அது ஒரு பெரிய மகிழ்ச்சியாக இருக்கும். ஆம், இருளின் ஆதிக்கங்கள் எல்லாம் விலகி போகும்.
எங்கும் ஒளிமயம் உண்டாகும். ஆம் அருமையானவர்களே, எப்பொழுது நடக்கும்? அவருடைய அரசாட்சியில், அவருடைய வருகையில் எல்லா ஜனங்களும், ஆமென், அவரை அறிந்தவர்கள் அவருக்கு முன்பாக இருப்பார்கள், அவரை எதிர்கொள்வார்கள், அவரோடு சேர்வார்கள். ஆம், அவரை அறியாதவர்கள் குகைகளை பார்த்து என்னை மூடிக்கொள்ளுங்கள், மலைகளை பார்த்து என்னை மறைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி ஓடிக்கொள்வார்கள். எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு பெரிய ஆசீர்வாதம், அவரே நம்முடைய ரட்சிப்பு, அவரே நம்முடைய நம்பிக்கை. ஆகவே நாம் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஒவ்வொரு நாளும் நமக்கு அவர் பலன் தருகிறவராக இருக்கிறார். நம்மை தெரிந்து கொண்ட ஒரு தேவன் சரியாய் நம்மை அழைத்து செல்லுகிறார். ஆமென். ஒவ்வொரு நாளும் எல்லா தேவைகளும் சந்தித்து பூர்த்தியாக்குகிறார். அந்த தேவனுக்கு நன்றி செலுத்துவோமா? ஆமென். எத்தனையோ தேசத்துல ஒரு நேர உணவுக்கு கூட வழி இல்லாத எத்தனையோ பிள்ளைகள் மிகுந்த கவலையோடு, மிகுந்த துக்கத்தோடு அவருடைய நாடுகளிலே யுத்தத்தினாலும், நாடுகளிலே பஞ்சத்தினாலும் வறுமையிலே அவர்கள் வாடிக்கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். ஆனால் ஆண்டவர் நம்மை போஷித்தாரே, நம்மை பாதுகாத்தாரே, வழி நடத்தினாரே, அவருக்கு நன்றி செலுத்துவோமா? ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கலாமா? அன்பின் நல்ல பிதாவே, நாங்கள் உம்முடைய சமூகத்திலே நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். நீர் எங்களை ஆற்றி தேற்றி அரவணைத்து ஆசீர்வதித்து வழி நடத்துகிறவர். உம்முடைய அரசாட்சியில், உம்முடைய வருகையில் ஆண்டவரே நாங்கள் எல்லாரும் உம்மை எதிர்கொண்டு ஆண்டவரே உம்மை வரவேற்க ஆயத்தமாய் காத்திருப்போம். ஆண்டவரே, இஸ்ரவேலை நீ பயப்படாதே என்று சொன்னவர், நானே உன் தேவன் என்று சொல்லி எங்களுக்கு வாக்கு பண்ணினவர். அப்படி இன்றைக்கும் நீர் எங்களோடு கூட இருப்பதற்காக ஸ்தோத்திரம். உம்மை அறியாத கோடிக்கணக்கான மக்கள் போராட்டத்திலும் துக்கத்திலும் துயரத்திலும் துன்பத்திலும் அழிந்து கொண்டிருக்கிற ஜனங்களை நீர் கண்ணோக்கி பாரும். அவர்களுக்கும் கர்த்தாவே நீர் போதுமானவராக இருந்தவர்களை ரட்சித்து வழிநடத்த நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. தாவே, உண்மையல்லாமல் யார் இதை நிகழ்த்தக்கூடும்? உண்மையல்லாமல் யார் இதை செய்ய முடியும்? எங்கள் தேவனே, நீரே இறங்கி வந்து அற்புதங்களை செய்யும். ஒவ்வொருவரையும் விடுதலை செய்யும். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரின் நன்மை உண்டாகட்டும் என்று சொல்ல நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா தீமைகளுக்கும் மறைத்து கொள்ளும் ஆண்டவர், எல்லா துயரங்களும் மாறி போகட்டும். உம்முடைய வருகையிலே அந்த மகிழ்ச்சி உண்டாயிருப்பது போல ஒவ்வொரு குடும்பங்களிலும் நீர் ஆண்டவர் அவர்களோடு கூட சஞ்சரிப்பதினால், அவர்களோடு கூட இருப்பதினால் அந்த மகிழ்ச்சி பேரானந்தம் உண்டாகட்டும் என்று சொல்ல நாங்கள் ஜெபிக்கிறோம். உள்ள கைகளில் வரைந்து வைத்து கொண்டு அவர்களை அழகு பார்க்கிற தேவன், தெரிந்து கொண்டவர், அப்படியா அவர்களை தொடர்ந்து ஆசீர்வதித்து நடத்தும். சகலவற்றையும் உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். அவர் நம்மை காத்து வழி நடத்துவார். Thank you. God bless you all.